ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்புக்குரிய இந்த பிரசன்னம், ஆசீர்வாதமான ஒரு பிரசன்னம், வார்த்தையினுடைய அபிஷேகத்தின் பிரசன்னம் உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் நீங்களும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக ஏதோ இந்த இடத்துல இணைந்து இருப்பது எங்களுக்கும் கடவுளுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கிற காரியமாயிருக்கிறது. வெள்ளிக்கிழமை ஆண்டவருக்கு உகந்த நாள். எல்லா நாளும் ஆண்டவருக்கு உகந்த நாள். அதில் வெள்ளிக்கிழமை வந்து இரக்கத்தை கடவுள் கொடுக்கிற நாளாக நாம் பார்க்கிறோம். அந்த வெள்ளிக்கிழமை நம்முடைய வழிபாட்டு முறைமையின்படி பொதுவாகவே தவக்காலம் என்று அல்ல, பொதுவாகவே ஒரு ஒருத்தலின் நாள் அப்படி தான் திருச்சபை நம்மை பார்க்க அழைக்கிறது. இந்த நாளில் தான் இந்த உபவாசங்கள் அல்லது இந்த சுத்த போசனம் என்று சொல்லக்கூடிய காரியங்களை எல்லாம் அனுசரிக்க ஒரு தக்க நாளாக வைக்கு வைத்திருக்கிறது. ஆகவே இந்த வெள்ளிக்கிழமையில் நம்ம கடவுளுக்காக இதெல்லாம் செய்கிறோம். நமக்காக, நம்ம உடம்புக்காக அப்படிங்கிறத விட கடவுளுக்காக. கடவுள் எனக்காக எல்லாவற்றையும் இழந்தார். என்னால் எல்லாவற்றையும் இழக்க முடியாது போனாலும் ஆண்டவருக்காக இன்று நான் இதை இழப்பேன் என்று இந்த நாளிலே எவர் ஒருவர் கருத்தாய் கடவுளுடைய காரியத்திலே நின்று கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் மீதும் அவர்களுடைய காரியத்தின் மீதும் கடவுளும் கருத்தாய் இருப்பார் என்பதிலே சிறிதளவும் நமக்கு ஐயம் தேவையில்லை. இந்த அருமையான நாளில் ஆண்டவர் இயேசுவை குறித்த ஒரு தேடலோடு நம்ம பயணித்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு நம்மை பலப்படுத்தி கொண்டிருக்கிறார் இந்த உயிர்த்த அனுபவத்தை கொடுத்து கொண்டிருக்கிற நாட்களில். இயேசு சுவாமி, நான் ஏற்கனவே சொன்னது போல, இயேசு சுவாமி என் வேலை முடிந்துருச்சு, நான் வந்ததை திட்டத்தை நிறைவேற்றிட்டேன்னு சொல்லி அவர் என்ன செய்யலை, ஓடி போயிடலை. தந்தை இடத்துல நான் போகிறேன் உடனே போயிடலை. அவர் உயிர்த்த பிறகு அவர் சீடர்களோடு இருந்தார். அவர் அங்கும் இங்குமாக அவர் என்ன செய்கிறார், காட்சிகளை கொடுத்து முந்தைய மாதிரி அவர் இல்லாது போனாலும் கூட அவர்களுடைய சந்தேகம் எழுகிற நேரத்தில், அவர்கள் பயந்து ஒளிந்து கிடக்கிற நேரத்தில் எல்லாம் அவர் என்ன செய்கிறார், அவர்கள் மத்தியிலே வந்து அவர்களை பலப்படுத்துகிற, அவர்களை மீண்டும் ஒரு புதிய ஒரு வாழ்க்கை முறைக்கு அவர் உந்தி தள்ளுகிற நல்ல ஒரு சக்தியாக இருப்பதை நம்ம பார்க்கிறோம். இதுதான் ஆண்டவர் இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அன்றைக்கு இருந்ததை போல ஏன் ஆண்டவர் வரக்கூடாதா, உயிர்த்த ஆண்டவர் என் முன்னாடி வந்து நிற்கட்டுமே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது. ஏன்னா ஆண்டவர் அதை ஒரு விளையாட்டாகவோ அல்லது தன் பெருமை விளங்கக்கூடிய அடையாளமாகவோ அது செய்வதில்லை. தந்தையினுடைய திட்டத்தின்படி நான் செயல்படுகிறேன்னு சொன்னார். அப்போ தந்தை ஒரு திட்டத்தை இயேசுவுக்கு கொடுத்திருந்தார். அந்த இயேசு அந்த திட்டத்தின்படி தான் செயல்பட்டு கொண்டே இருந்தார். ஏன்னா தந்தைக்கு முழுவதுமாய் அவர் அடிபணிந்து அல்லது கீழ்ப்படிந்து இருந்தார் என்பதுதானே வேதம் சொல்லுகிற ஒரு உண்மை. அப்போது இயேசு சுவாமி வந்து இப்படி வரணும் அப்படி வரணும்னு நம்ம விதண்டவாதமாக கேட்பதோ அல்லது அதை ஒரு கடவுளுடைய பிரசன்னத்தை கீழ்த்தரமான ஒரு அடையாளமாக மாற்றி பார்ப்பதெல்லாம் கடவுளுக்கு உகந்ததாக இருக்காது. அப்படி கேட்குறவங்க ஒரு பக்கம் கேட்டுகிட்டே இருக்க வேண்டியது தான். அப்படி கேட்டுகிட்டே இருப்பாங்க. கடவுள் உடனே வந்து கண்ணை பிடுங்கி அவங்கள கொலை செஞ்சு அவங்கள காய் இப்படி செய்ய மாட்டார். ஏன்னா நம் கடவுள் இரக்கத்தின் கடவுள். எல்லாருக்கும் அவர் என்ன செய்கிறாரு? இரக்கத்தை கொடுத்துட்டே இருக்கிறார் இறுதி வரைக்கும். பைபிளில் தான் அந்த களையினுடைய உவமையில் நம்ம பார்க்குறோம். நல்ல விளைச்சல் இருக்கிறது, நல்ல விதைகளும் விளைந்து கொண்டு இருக்கிறது, அதே சமயம் களைகளும் விளைகிறது, விளைந்து கொண்டு இருக்கிறது. சீடர்கள் அந்த ஊழியர்கள் பார்த்துட்டு வந்து சொல்கிறாங்க, இப்படி களைகள் விதைந்திருக்கு, நாங்கள் போய் களைகளெல்லாம் எடுக்கிறோம். எடுக்காத இரு, அவைகள் மாறணும். அவைகள் கண் காலம் வருகிற போது நிறைவேறும் போது அவைகள் எல்லாம் பிடுங்கி நெருப்பில் போடப்படும் என்பது தான் நம்ம வேதம் காட்டுகிற வெளிச்சம். இதில் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, அந்த களை இப்போ நெல் பண்ணி நெல்மணிகளை நம்ம விதைச்சிருக்கிறோம்னா நெல்லுக்கு மத்தியில் இருக்கிற புல்லோ அல்லது களை என்று சொல்லுகிற வேறு ஒரு பயிரோ அது தன்னை மாற்றிக்கொள்ள முடியாது. அது தன்னை ஒரு ந நெல்மணியாக மாற்றி நெல்லினுடைய அந்த செடியாக மாற்ற முடியாது. அல்லது நம்ம ஒரு கோதுமை பயிரை போடும்போது கோதுமை பயிராக அது மாற முடியாது. களை களையாகத்தான் இருக்கும் கடைசி வரைக்கும். ஆனால் மனிதர்களாகிய நமக்கு மட்டும் ஒரு அற்புதமான சக்தி உண்டு. களையாக இருக்கிறவர் தன்னுடைய நிலையை உணர்ந்தால், மான் மாற விரும்பினால் அவர் நல்ல ஒரு விளைச்சலுக்குரிய ஒரு அடையாளமாய் மாற முடியும். அந்த செடி மாறாது, ஆனால் நம்ம மாற முடியும். இப்போ கடவுள் இந்த சக்தியை தான் நம்மகிட்ட வச்சிருக்கிறார். அப்போ உனக்குள்ளே ஒரு மாற்றம் நிகழ வேண்டும் என்று சொன்னால் நமக்குள்ளே என்ன நடக்க வேண்டும்? அதான் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், உடல் என்பது ஒரு பருப்பொருள், it is ஒரு அவுட் சைட் பாடி. இதுதான் வந்து உலகம் பார்க்கிற ஒரு அடையாளம். ஆனால் நீ மட்டுமே பார்க்கிற ஒரு அடையாளம் உனக்குள்ளே உண்டு. அது வேறு யாரும் பார்க்க முடியாது. கடவுள் பார்க்குறாரு, பிசாசு பார்க்குது, நீ பார்ப்ப. மூணு பேர் தான் பார்க்க முடியாது. ஆனால் பிசாசு என்ன செய்யும்? உன்னுடைய உள்ளார்ந்த அந்த அடையாளத்தை பார்த்துட்டு தான் அதில் தங்கக்கூடிய இடமா இருக்கும் என்பதை அறிந்து என்ன செய்யும்? அது உள்ளே வந்துடும். ஆனால் கடவுள் என்ன செய்வார்? மழுக்கட்டி உள்ளே வர மாட்டார், உன்னை உந்தி தள்ளுவார். இதைத்தான் இப்போ உயிர்த்த ஆண்டவர் செய்து கொண்டு இருக்கிறார். சீடர்கள்ட்ட அவங்கக்கிட்ட உள்ளக்க இருந்த பயம் இன்னும் போகலை, அவர்களிடத்துல இருந்த அந்த எண்ணங்கள் மாற்றப்படலை. அப்போ என்ன செய்கிறாரு? அவர்களோடு மெதுவாக அவர் கலந்துரையாடுகிறார். இதோ நீங்கள் இப்படியெல்லாம் பேசினேனே, இதெல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டீர்களா? இப்போ பாரு நான் வந்து நிற்கிறேன். இன்றைக்கி கூட நற்செய்தியில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான அடையாளம் என்ன? இந்த சீடர்கள் மீன் பிடிக்க போகிறாங்க. இதுவும் ஒரு ஆழத்திற்கு அவங்களை அழைத்து செல்கிற ஒரு அடையாளமாக தான் நம்ம பார்க்குறோம். அவங்க மீண்டுமாய் என்ன செஞ்சிட்டாங்க? தங்களுடைய அந்த அற்புதமான உயர்ந்த நிலையை உணர முடியாத நேரத்தில் திரும்பவும் அவங்க என்ன செஞ்சிட்டாங்க? வலைகளை கையில் எடுத்துட்டாங்க. அவங்க சொல்கிறாங்க, நான் மீன் பிடிக்க போகிறேன்ப்பான்னு ஒருத்தர் ரெண்டு பேர் சொன்ன உடனே எல்லாரும் சேர்ந்துட்டாங்க. சீமோன் பேதுரு அவர்கிட்ட சொல்கிறாரு, நான் மீன் பிடிக்க போகிறேன். தலைவரே போகிறாரு, இவர்கிட்ட தான் எல்லாத்தையும் விடுவேன்னு கடவுள் சொன்னார், திருச்சபையும் உன் மேலே கட்டுறேன்னாரு, இவரே போகிறாரு. இப்போ நம்ம என்ன செய்கிறது? நம்மளும் போவோம். பாருங்கள், அந்த தலை ஒதுங்குதுனோனையும் உடம்பெல்லாம் அங்கே ஒதுங்க ஆரம்பிச்சிச்சு. திருச்சபையினுடைய ஒட்டுமொத்த அந்த காரியமும் அப்படி திசை திரும்ப ஆரம்பித்த பொழுது இயேசு அந்த இடத்துல நிற்கிறார். அப்போ இயேசு எந்தெந்த இடத்துலெல்லாம் திரு அவை நெறிப்படுத்தப்பட வேண்டுமோ அங்கெல்லாம் இயேசு நிற்பார்.
அதை தான் நம்ம வந்து திரு அவையினுடைய வழிகாட்டுதலின்படி நடந்து செல்லுங்கள் நம்ம சொல்கிறோம். ஏன் திருச்சபை? வெளிநாட்டிலிருந்து ஒரு சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணினாங்க. ஃபோன் பண்ணி அவங்க அந்த தொலைபேசியில் ஒரு சந்தேகம் தன் பிள்ளைகள் கேட்பதாக சொன்னாங்க. தன் பிள்ளைகள் வந்து ஒரு சந்தேகத்தை கேட்குறாங்க. ஏன் திரு அவை நம்ம ப விசுவாச பிரமாணத்தில் சொல்கிறோம், கத்தோலிக்க திருச்சபையை விசுவசிக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. I believe in the Catholic church அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை ஆங்கிலத்தில் நம்ம இதில் பார்க்குறோம் இல்லைங்களா, விசுவாச பிரமாண நம்பிக்கை அறிக்கையில். அது ஏன் அந்த கத்தோலிக்க திருச்சபையை நான் நம்ப வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. பிள்ளைங்களுடைய அறிவு திறன் பாருங்கள் எவ்வளோ தூரம். நம்ம படிக்கும் போது, நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் நாங்கள் கேட்டதே கிடையாது, எங்களுக்கு வரல, மனசுக்குள்ளே நமக்கெல்லாம் வரல. ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு வருது, எல்லாமே வருது. சிறு குழந்தைகள் முதற்கொண்டு எல்லாரும் சந்தேகத்தெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த கத்தோலிக்க திருஅவை என்ன செய்யுது? அப்போ கத்தோல் கடவுள் வந்து எல்லா இடத்துலையும் வேலை செய்ய மாட்டார். அவர் உருவாக்கிய, அவர் எந்த திருச்சபையின் வழியாக செயல்படணும்னு விரும்பினாரோ அந்த திருச்சபையில் இயேசு இருந்து செயல்படுவார். இப்போ இந்த சீமோன் பேதுரு வழியாக, சீடர்கள் வழியாக அவர் உருவாக்க விரும்பிய அந்த திருஅவை பேர் நம்ம இப்போ வச்சிருக்கிறோம், சர்ச்சு, திருச்சபை அப்படி இப்படிலாம் பேர் நம்ம வச்சிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் விரும்பின ஒரு காரியம் இந்த குழுமத்தை வச்சு நடத்தப்படணும். அப்போ திருஅவை என்பது கடவுள் காண விரும்பிய ஒரு திட்டம். அப்போ இறையரசுக்கான தளம். ஒரு ஒரு கடுகு விதை எப்படி அது வளர்ந்து ஒரு பெரிய மரமாகி அதில் எல்லாரையும் குடி குடியிருக்க வைக்குதோ, எல்லா பறவைகளும் அதில் வந்து தங்குதோ, அதுதான் இறையரசு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ இந்த திரு அவைக்குள்ள எல்லாரையும் இணைக்கக்கூடிய ஒரு அபிஷேகமாக கடவுள் என்ன செய்கிறார், செயல்பட ஆரம்பிக்கிறார். அப்போ இந்த திருஅவை கொஞ்சம் டைவர்ஷன் எடுக்கும் போதெல்லாம் அவர் என்ன செய்கிறார், கடவுள் அதில் கொண்டு வந்து தன் வேலைகளை, தன்னுடைய செயல்பாட்டை அவர் அந்த இடத்துல வைப்பார், காட்டுவார், அவர்களை நெறிப்படுத்துகிறார். இன்றைக்கி திருஅவை பாருங்க, நிறைய விஷயத்தில் ஒரு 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 தவறான ஒரு புரிதலுக்குள்ளே திருஅவை போகிற போதெல்லாம் அந்த திருஅவை முடிவெடுத்து நமக்கு அதை அறிக்கை செய்திருக்கிறார். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், இப்போ கடவுள் வந்து மாமா அன்னை மரியாள் வந்து கடவுளின் தாயா அப்படிங்கிற ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. அதை பிடிச்சி நம்ம நே டீட்டெயிலாக பேச முடியாது. அப்போ தாய் திருஅவை என்ன செஞ்சிச்சு, சும்மா ரெண்டு பேர் ரெண்டு பேர் போப்பு வந்து ராத்திரி யோசிச்சுட்டு ஆமாம் ஆமாம் ஆமான்னு சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரா? இல்லை, உடனே திருஅவையை கூட்டுறாங்க. திருஅவையினுடைய வரலாறுகளை நீங்கள் எடுத்து வாசித்து பாருங்கள். திருஅவை எப்பப்பெல்லாம் கூடுது, என்னென்னலாம் அவங்க அந்த அந்த கூடுகையில் செய்கிறாங்க. ஒவ்வொரு பாப்பரசரையும் அவங்க செலக்ட் பண்ணும்போது சும்மா வந்து இவரை இவரை போட்டல இவரை போட்டலாம் இல்லை, அவங்க எல்லாரும் கர்தினால்கள் ஆயர்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க. அவன் சிறப்பு கர்தினால்கள் ஒன்றா கூடி வராங்க, அறைகளை மூடிக்கொண்டு அவங்க ஃபாஸ்டிங் ப்ரேயர், அவங்க அங்கே ப ஜெபித்து அங்கே உபவாசம் இருந்து அந்த நபரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ ஆவியானவர் காலத்துக்கேற்றவாறு அந்த இடத்துல ஒரு தலைமை ப பண்புடைய ஒரு அடையாளத்தை நமக்கு வைக்கிறார். அப்போ பாருங்க, கடவுள் இன்றைக்கும் அந்த உயிர்த்த ஆண்டவர் செயல்பட்டு கொண்டு தான் இருக்கிறார். ஆனால் அவர்களுக்கு முன்னாடி வந்து நின்னதை போல நம்மக்கிட்ட இப்போ நிற்கிறது இல்லை. இன்றைக்கு நம்ம எல்லோரையுமே அவர் உயிர்த்த இயேசுவின் அடையாளங்களாக மாற அழைத்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு அதுதான் நற்செய்தியில் நம்ம பார்க்குறோம் பாருங்க. அவர்கள் அந்த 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 கதையை நல்லா நீங்கள் வாசிச்சு பாருங்க, அந்த சம்பவத்தை. இந்த சம்பவத்தில் நம்ம பார்க்கக்கூடியது, அவங்க படைக்கு போகிறாங்க, இதை மீன் பிடிக்க போகிறாங்க, மீன் பாடு ஒன்றும் கிடைக்கல. அவங்க வந்துட்டாங்க, கடலினுடைய ஓரத்துக்கு வந்துட்டாங்க. நூறு மீட்டர் தொலைவு தான், ஏறக்குறைய நூறு மீட்டர் தொலைவில் தான் இருந்தார்கள். அப்படின்னா ஆழ் ஆழத்தில் தான் போய் நம்ம மீன் பிடிக்க முடியும். ஏன்னா மீன்களெல்லாம் ஆழத்தில் தான் நீந்தும். இப்போ இவங்க நூறு மீட்டர் தொலைவில் வந்து கரைக்கு பக்கத்தில் வந்துட்டாங்க. அப்போ அந்த இடத்துல கடவுள் சொல்கிறாரு, உன்னுடைய வலப்புறத்தில் கட வலையை வீசு அப்படின்னு சொல்கிறார். அப்போ பாருங்க, இயேசு சொன்ன உடனே அவங்க என்ன செய்கிறாங்க, அதை செய்கிறாங்க. அப்பொழுது வலை கிழியும் அளவுக்கு அவ்வளவு மீன்கள் பட்டுருச்சு. இப்போ இந்த சம்பவத்தில் நம்ம என்ன நினைக்கக்கூடாது, இயேசு சொன்ன மாதிரி செஞ்சோம்னாக்க நமக்கு நல்ல மீன் மீன் கிடைக்கும், பிஸ்னஸில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்ம உடனே ஒரு லிட்ரல் மீனிங்குள்ளே நம்ம போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது. இதில் கடவுள் கொடுக்க விரும்பிய செய்தி ஆழமானது. அப்போது என்ன சொல்கிறாரு, என்னை நம்பி நீங்கள் என்ன செய்யுங்க, செயல்படுங்க. என்னை நம்பி நீ செயல்படு. நீ இப்படி வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நீ போட்டிடாத. நான் உனக்கு சொன்னதை செய்தால் உனக்கு விடுதலை கிடைக்கும், உனக்கு அற்புதம் நடக்கும். நான் உன் நான் உனக்கு சொல்றதை செய், இடத்தை பற்றி நீ கவலைப்படாத. இப்போ இந்த இடத்துல மீன் கிடைக்குமா? ராயப்பர்ட்ட கேட்டிருந்தா ராயப்பர் சொல்லியிருப்பார், சிரிச்சிருப்பார், எங்கே போய் மீன் கிடைக்குமா அப்படின்னு. ஏன்னா நம்ம கரைக்கு நெருக்கி வந்துட்டோம். ஆனால் அங்கேயும் உனக்கு மீன் கிடைக்கக்கூடிய வல்லமை இயேசுவிடத்தில் இருந்தது. அப்போ இயேசு சொல்ல விரும்பியது, உனக்கு மீன் வந்து நான் கொடுக்குறேன்றது இல்லை, அல்லது உன் பிஸ்னஸில் நீ இப்படி வலைய போட்டீங்கன்னா உனக்கு கோடிக்கணக்கில் நான் அள்ளி கொடுப்பேன் அப்படின்றது இல்லை. மாறாக நான் சொல்வதை நீங்கள் செய்யுங்க. இதைத்தான் அன்னை மரியாள் கானா ஒரு திருமணத்தில் முன்னாடியே சொல்லிட்டாங்க, அவர் சொல்வதை செய்யுங்க. இப்போ இவர்கள் அவர் சொன்னதை செய்யலை. அப்போ திருச்சபை வேறு டைரக்ஷனில் போக ஆரம்பிக்குது. சீமோன் பேதுருக்கு பின்னாடி அவங்க மீன் பிடிக்க போகிறாங்க, மீண்டுமாய் உலகத்துக்குள்ளே போகிறாங்க. அப்போது ஆண்டவர் என்ன செய்கிறார், மீண்டும் அவங்களை நெறிப்படுத்துகிறார். இல்லை, திருப்பி பழைய நிலைமைக்கு நீ ஓடாத, புதிய ஆசீர்வாதத்துக்குள்ளே வா, நீ புதிய ஒரு காரியத்துக்குள்ளே அழைக்கப்பட்டிருக்கிறாய் என்று அவங்க கூட்டிகிட்டு வராரு. என் அன்புக்குரியவர்களே, இந்த நேரத்தில் இயேசுவினுடைய அந்த காட்சியில் நம்ம பார்க்குறோம். இயேசுவினுடைய அந்த செயல்பாடு பாருங்கள். இயேசு டென்ஷன் ஆகலை, திட்டலை அவங்கள. நான் இப்படிலாம் சொல்லி கொடுத்தவங்களுக்குலாம் அறிவு இருக்காடா, அறிவு கட்ட முன்னாங்களான்னு சொல்லி அவர் என்ன செய்யலை, திட்டலை. You are useless fellows அப்படின்னு சொல்லலை. அவர் ஒன்றுமே செய்யலை. அவர் ஒரு காரியத்தை செய்தார். அவங்க வரத்துக்கு முன்னாடியே அவர் என்ன செய்தார், அந்த அப்ப அப்பத்தையும் மீன்களெல்லாம் சுட்டு வச்சிருக்கிறார். அப்போ பாருங்க, ஏனெனில் அவர் ஆண்டவர்தாம் என்றவர்கள் அறிந்து கொண்டார்கள். இயேசு அவர்கள் அருகில் வந்து அப்பத்தை எடுத்து அவர்களிடம் கொடுத்தார், மீனையும் அவ்வாறே கொடுத்தார்.
ஏன் எடுத்து கொடுத்தார் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். செஞ்சு வச்சிருந்தா சாப்பிட்டாங்க, இப்படி முடிஞ்சு போச்சு, இது ஒரு பெரிய விஷயமா? அப்போ எடுத்து கொடுப்பதினுடைய அடையாளம் என்ன? அதுதான் ஆண்டவருடைய திரு உடல் திரு ரத்த அபிஷேகத்தின் அடையாளம். அப்போ ஆண்டவர் என்ன செய்கிறார்? இந்த அப்பத்தையும் ரசத்தையும் கொடுக்குறாருன்னா, நம்ம இன்னைக்கு நிறைய நேரம் எதுக்குள்ளே வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம்னா, சீடர்களைப் போல் ஏதோ ஒரு ஒரு அடையாளத்துக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டோம். திரு அவை நமக்கு காட்டி கொடுத்துருக்கு இந்த திருப்பலி, இந்த திருப்பலியில் போய் அப்பத்தையும் ரசத்தையும் வாங்கி சாப்பிட்டுட்டோம்னா நமக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சா தவறு. இப்படி அப்பத்தையும் ரசத்தையும் எடுத்து கொடுத்தவர் அப்பத்தையும் மீனையும் எடுத்து கொடுத்தாரு, அவங்க சாப்பிட்டாங்க. அதுக்கு பிறகு என்ன நடந்தது? அவர்கள் அந்த ஆண்டவருக்கு சாட்சிகளாய் ஓட ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம திருப்பலிக்குள்ளே வருகிற பொழுது ஆண்டவர் கொடுக்கிற அப்பத்தையும் அவர் கொடுக்கிற ரசத்தையும் நம்ம உண்டு மகிழ்கிற நாம, அதில் பெருமை கொள்கிற நாம, ஆண்டவருடைய திருவுடலை நான் பெற்றுக்கொள்ள தகுதி உள்ளவனாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிற நாம் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க வேண்டும். சீடர்கள் அதை தான் கேட்டாங்க, ஆண்டவரே நாங்கள் என்ன செய்யணும்? அடுத்தது அவங்களை எல்லாம் ஒன்று திரட்டுறாரு, ஒன்று கூடுங்கள். உடனே சீடர்கள் எல்லாம் ஒன்று திருத்தூதர் பணியில் நம்ம பார்க்குறோம், அவங்க ஒன்று கூடி வராங்க. அன்னை மரியாளும் அங்கே இருக்கிறாங்க. அப்போ எல்லாரும் என்ன செய்யறதுன்னு தெரியல. அடுத்தது கண்டிப்பாக மாதா சொல்லி வாங்க நம்ம ஆண்டவரை துதிப்போம். அப்போ எல்லாரும் சேர்ந்து துதிக்க ஆரம்பிக்கிறாங்க, ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஜெபத்தில் ஆவியின் வல்லமை கிடைக்கிறது. ஆவியானவர் செயல்பட அவர்களை உந்தி தள்ளுகிறார். பார்த்தீங்களா? அப்போ இயேசுவினுடைய அந்த நம்பிக்கை, இயேசுவின் மீது அவர்கள் கொண்டிருந்த நம்பிக்கையினுடைய காரியங்கள் எல்லாம் வெளிப்பட ஆரம்பிக்கிறது செயலாக. இன்னைக்கு நாம யோசிச்சு பார்க்கணும். நாமும் இந்த திருத்தூதர்களைப் போல தான் ஆண்டவர் நம்மளையும் அழைச்சு கொண்டே இருக்கிறார். நம்மளுடைய பிறப்பில் கூப்பிட்டுட்டாரு, நான் ஒரு கிறிஸ்தவ குடும்பம், நான் வந்து அந்த கோயிலுக்கு போகிறேன், புக்கு போட்டிருக்கிறேன், சந்தா கட்டுறேன், இந்த கோயிலில் எனக்கு வந்து க உரிமை இருக்குது. எதுக்கு உரிமை? செத்தோனையும் புதைக்கிறதுக்கு குழியை கொடுப்பாங்க, செமெண்ட்ரி கொடுப்பாங்க, நமக்கு கல்லறை கொடுப்பாங்க. இதுதான் நம்மளுடைய உரிமையா? இந்த கல்லறைக்காகவா நம்ம ஒரு கோயிலை சார்ந்திருக்க வேண்டும்? இல்லை. அப்போ ஆண்டவர் நமக்கு ஒரு உயரிய அடையாளமாய் நின்று கொண்டு இருக்கிறார். அப்போ நான் இருக்கிற இடத்துல எப்படிப்பட்ட ஒரு ஒரு ஒற்றுமையை நான் உருவாக்குகிறேன்? சீடர்கள் எப்படி இணைந்து வந்தார்களோ, பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுகள், பல்வேறு விதமான உடல் சார்ந்த வேறுபாடுகள், பல்வேறு விதமான சமூக வேறுபாடுகள் இருந்தபோதும் அவர்கள் ஒன்று கூடினார்கள். இன்றைக்கு நம்மளால் ஒன்று கூட முடிகிறதா? நம்மளால் வந்து பல்வேறு விதமான இன வேறுபாடுகள், ஜாதிய வேறுபாடுகள், பொருளாதார வேறுபாடுகள் இருக்கிறது. அதை நம்ம என்ன செய்கிறோம்? ஆலயத்திற்குள்ளும் வந்து நம்ம திணிக்கத்தான் விரும்புகிறோம். இதில் தான் ஆண்டவர் என்ன செய்கிறாரு? நம்மளை கேள்வி கேட்கிறார். என் அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, இன்று நாம் எல்லாம் சரியாக இருக்கணும்னு நினைக்கிற நம்மளுடைய எண்ணங்கள் நம்மளிலிருந்து வெளிப்படுகிறதா? நான் சரியாக இருக்கிறேன்னா நான் எப்படி செயல்படுகிறேன்? அந்த செயல்பாட்டை ஒவ்வொருவரும் தனித்துவமாக சிந்திக்க வேண்டும். அவங்க ஃபாதர் என்ன செய்கிறார், அவங்க என்ன செய்கிறாங்க, இல்லை நான் என்ன செய்கிறேன்? இதோ நான் என் உறவை கூட்டி சேர்க்கிற வல்லமையோடு இருக்கிறேன்னா அப்போ என்கிட்ட ஆவியானவர் இருக்கிறார்.
அவங்க வரமாட்டாங்க, நம்ம தான் கூட்டி சேர்க்கணும். அப்போ ஆண்டவருக்காக செயல்படுகிறது. அப்போ ஆண்டவர் எனக்குள்ளிருந்து இந்த நன்மைத்தனத்தை செய்ய அழைக்கிறார் என்று விரும்புகிற பிள்ளைகள் ஆண்டவரோடு இணைந்து செயல்பட ஆரம்பிப்பாங்க. இது ஆண்டவர் அன்றைக்கு திருத்தூதர்களை அழைத்தவர், திருத்தூதர்களை நெறிப்படுத்தினவர், இன்றைக்கும் உங்களையும் என்னையும் அழைக்கிறார், கரம் பிடித்து கூட்டி செல்கிறார், நம்ம தவறி போகிற போது நெறிப்படுத்துகிறார், தன் திட்டத்தை உங்கள் வழியாக நிறைவேற்றுகிறார். அதனால் யோசிச்சு பாருங்க, உங்களால் எந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது? உங்களால் அப்படி எதுவும் திட்டம் நிறைவேற்றப்படலைன்னு சொன்னால் நீங்கள் கடவுளுக்கு முன்னாடி கை உயர்த்தி சொல்லணும், ஆண்டவரே நான் உடைய திட்டத்தை நிறைவேற்ற நான் என்னை கையளிக்கிறேன். நீங்கள் பர்மிஷன் கொடுக்கணும் கடவுளுக்கு. நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அவர் உங்களை கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு போவார். அப்போ உங்களுக்கு தெரியும் ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று. வேதம் சொல்கிறது, ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள். இந்த அனுபவம் உங்களுக்கு கிடைக்க உங்களுக்கு ஆட்சேபிக்கிறோம். ஆமென்.